ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் பார்க்குற எல்லா சாரியுமே லெனின் காட்டன் சாரி தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நிறைய டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குது. கலர் பாருங்க, சூப்பரான மூணு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சாரியுமே இருக்கும். லெனின் காட்டன் சாரி வந்து வெயிட்லெஸ் ஆனது. அதே மாதிரி இது ஒரு காட்டன் சாரி தான். இன்னொன்று நமக்கு வந்து உடம்போட ஒட்டாது. நீங்கள் வந்து இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே இல்லை. ஸ்டார்ச் போடாமலே நீங்கள் இந்த க வாஷ் பண்ணி கட்டிக்கலாம். அப்படி இருக்கும்போதும் அழகா இருக்கும், உடம்போட ஒட்டிட்டு வராது. இன்னொன்று இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சாரி. ஏன்னா இது காட்டன் அப்படிங்கிறதுனால ஆஃபீஸ் போகிறவங்க இதை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணுவாங்க. ரெகுலராக அவங்க சாரி கட்டிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி லெனின் சாரி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலர் நிறைய டிசைன் கிடைக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. கம்மி ரேட்ல இந்த சாரியை நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு சாரி கட்டிட்டு போகலாம். அதுக்கு இந்த லெனின் சாரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ. ஏன்னா இது நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிட்டு அப்படியே காய வச்சு எடுத்து அயன் பண்ணி கட்டிட்டு போயிடலாம். அப்படி இல்லை நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணுறீங்கனாலும் இந்த சாரியை மிஷின் வாஷ் பண்ணலாம். இது கலர் போகாது, சுருங்காது, எதுவுமே ஆகாது. சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாரியை துவைச்சிட்டு வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரி உங்களுக்கு புதுசாவே இருக்கும். நீங்க ரொம்ப நாள் இந்த சாரியை புதுசாவே கட்டிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இந்த லெனின் காட்டன் சாரி. இது வந்து எப்பவுமே நமக்கு வந்து ஒரே ரேட்ல கம்மி ரேட்லேயே தான் கிடைக்குது. அதே மாதிரி இதுல நிறைய கலர் இருக்கு. நான் இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது ரொம்ப கம்மி கலர் டிசைன் தான். இதுல நிறைய டிசைன் நிறைய கலர் வருது. அது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க பர்சனலா மெசேஜ் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன சாரி போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நீங்க சப்போஸ் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரி நாலுல இருந்து அஞ்சு நாளைக்குள்ள கைக்கு வரும். சாரி கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா சாரில ஏதாச்சும் டேமேஜ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ இல்லாம நீங்க ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதே மாதிரி கலர் டிசைன் ரெண்டையும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலர் வந்ததுக்கு அப்புறம் சாரி வந்ததுக்கு அப்புறம் கலர் பிடிக்கல டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரீ ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால கலரையும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நம்ம கட்டிட்டு போனோம் ரொம்ப அழகா இருக்கும். இது யார் வேணாலும் கட்ட முடியும். எல்லா க எல்லா கலர்ல உள்ள அவங்களுக்கும் இந்த சாரி வந்து ரொம்பவே சூட் ஆகுற மாதிரி தான் டிசைனும் கலரும் கொடுத்துருக்காங்க, காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்தாலே தெரியும் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரியான அழகா இருக்கும்.
நீங்க பார்த்த சாரில எந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க தெரிஞ்சுப்போம். ஏன்னா எ- மக்களுக்கு எது அதிகமா வேணும் தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உற்பத்தி பண்ண ஆரம்பிப்போம். அதனால உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த சாரி வித் பிளவுஸோட தான் வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம மட்டும் வந்து ஒரு கம்மி ரேட்ல சாரி வாங்குறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அதே சொல்றதுல தப்பு இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணிடுங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இந்த சாரி கட்டினா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் கட்டு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.